astroved Tamil channel ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ்ட்ரோவெட் மூலமாக உங்களை நான் வந்து அடைவதற்கு இறையருளும் குருவருளுமே ஒரு காரணம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனித வாழ்க்கையில் சில கண்ணுக்கு தெரியாத அமானுஷ்ய சக்திகள் நம் வாழ்வை நடத்தி செல்கின்றன. நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நமக்கு ஆர்வம் இருக்கோ இல்லையோ, இந்த உலகத்தில் எத்தனையோ அமானுஷ்ய சக்திகள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. நாம் சந்திரனில் கால் வைத்து விட்டோம், சூரியனை நெருங்கி கொண்டிருக்கின்றோம், செவ்வாய்க்கு போக போகிறோம்லாம் சொல்லலாம். நான் கிரகங்களை வேண்டுமானால் நாம் சென்றடையலாம ஒழிய விஞ்ஞானத்தின் மூலமாக. விஞ்ஞானம் என்பதெல்லாம் ஒரு மன ரீதியான ஒரு விஷயம்தான். அதைத்தான் நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் மகான்களும் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது நவ கிரகங்கள் நம்மை நகர்த்துகின்றன. நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய பிறப்பை நினைத்தால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். யோனி பிறப்பு, பிறப்பு தெரியும், இறப்பு தெரியுமானா தெரியாது. காரணம் என்ன, அது மட்டும்தான் நம்மகிட்ட தெரியல. அது மட்டும் தெரிந்தால் அந்த மனிதனை கட்டுப்படுத்த முடியுமா? அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவ கிரகங்களில் 4 கிரகங்களுக்கு ஜோதிடத்தில் சிறப்பு. அதில் ஒன்று எடுத்தீங்கன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனெல்லாம் அதிகமாக பயன்படுத்துவதில்லை. காரணம் என்னென்னா, குருவை பொறுத்தவரை இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை. குருவின் பார்வை எல்லாருக்கும் முழுமையாக கிடைக்கும்னா கிடைக்காது. பலம் வாய்ந்த கிரகம், பயம் தரக்கூடிய ஒரு கிரகம், அச்சத்தோடு அணுக வேண்டிய கிரகம் சனி. சனியை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். மந்தன் என்று சொல்வதை விட, சாயாபுத்திரன் என்று சொல்வதை விட, சூரியபுத்திரன் என்று சொல்வதை விட, ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையை உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புத சக்தி தான். யாருக்குமே அவனை ஈடுதர மாட்டான், யாருக்குமே பாரபட்சம் தர மாட்டான். அவனை பொறுத்து, சனியை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனாக இருந்தாலும் சரி, மகான்களாக இருந்தாலும் சரி, சராசரி மனிதனாக இருந்தாலும் கர்மாவின் பலனை தந்தே தீருவார். அப்படிப்பட்ட சனி பகவான் என்னை பொறுத்தவரை சனி தெய்வம் என்றே சொல்வேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தா சுக்ரன், கடத்திரகாரகன். கணவன் மனைவி உறவு, காதல், அன்பு, பாசம், இதற்கெல்லாம் சொந்தக்காரன். நான் வாங்கிட்ட பட்டம், பதவி, பேரு, புகழ். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சார். அவருடைய நிலையை பார்க்கும்போது பரிதாபமாக இருந்தது. அவரை யார் காப்பாற்றினார்கள் இப்பொழுது? அவர் பதவியா, உறவா, சொந்தமா, பந்தம் இல்லை. காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கு தான். வினை விதைத்தவன் வினையை அறுத்தே தீர வேண்டும். அந்த வினைக்கு உடைய கர்த்தா யாருன்னா ராகு. ராகுவை பொறுத்த வரைக்கும் யோககாரகன். சர்ப்ப கிரகமாக இருந்தாலும் கூட, சொந்த வீடு இல்லாட்டாலும் கூட அற்புதமான யோகங்களை தரக்கூடியவர். நல்ல யோகம், யோகம்னா காசு பணம் மட்டும் இல்லை, பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம் என்ற யோகங்களை தரக்கூடியவர். அந்த யோகத்தை முழுமையாக நம்ம அடைய முடியாமல் எப்போ போகுதுன்னா சனி பகவான் இருக்கின்றார். கொடுத்து கெடுப்பவன் என்று சொல்வார்கள். ராகு இல்லை, தப்பான இதுங்க. கொடுப்பான், கெடுப்பது யாரோ சனிதான். கர்மாவுக்கேற்ற பலன் தான். உன்னை அனுபவிக்கணும். நல்ல மனைவியை கொடுப்பான், நல்ல பிள்ளைகளை கொடுப்பான், நல்ல பேரை கொடுப்பான், நல்ல புகழை கொடுப்பான். அத்தனையும் கர்மாவின் பலனின் காரணமாக குப்புற போட்டு தள்ளி விடுவான் சனி பகவான்.
அந்த வகையில் பார்க்கும்போது 17/1/2023 பார்த்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடைபெற்றது. அதே சனி பெயர்ச்சியுடைய முழுமையான தாக்கத்தையே நம்மால் முழுமையாக உணர முடியவில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய இறுதியில் டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:20க்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம், இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பெயர்ச்சியை திருநள்ளாறு நமக்கெல்லாம் தெரியும். சனியின் உச்சம், சனி பகவானுடைய அற்புத அருளாற்றல் புரிகின்ற ஒரு இடம், நல்லவன் நலனுக்கு நற்கதி கொடுத்த இடம். அப்படிப்பட்ட அந்த இடத்துல சனி பெயர்ச்சி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சனியினுடைய பெயர்ச்சி கணக்கிடப்படுகிறது. அதே மாதிரி தான் திருத்தணியிலேருந்து சோளிங்கருக்கு இடையில பார்த்தீங்கன்னா அகூர் பஸ் ஸ்டாப், அங்கேருந்து இடது கை தூக்கம் போயிட்டா பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்திலும் சனி பகவானுக்கு சிறப்பான யாகங்களும் பூஜைகளும் ஹோமங்களும் இதில் தீபங்களும் ஏற்றி வழிபடப்படுகின்றது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது அந்த சனி பகவானுடைய பயிற்சி 12 ராசி 27 நட்சத்திரத்தில் ஆஸ்ட்ரோ வேட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் சோழி பிரசனத்தை தனித்தனியாக சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பார்க்கும்போது கடகம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4, பூசம் ஆயில்யம் எப்படி இருக்கும் நம்ம பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்வேன். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனைகள் அவமானங்களை எல்லாம் மொத்தமாக படுகின்ற ஒரு சூழ்நிலை. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஒருபடி மேலே துயரத்தை சந்தித்தார்கள். திருமணம் ஆகவில்லையே என்று ஏங்கிய காலம் போய் நல்ல திருமண வாழ்வு அமைந்தாலும் அதில் பிரிகின்ற ஒரு சூழ்நிலை செவ்வாயின் காரணமாக அமைந்துவிட்டது. புரிந்து கொள்ளாத ஒரு காரணத்தினால பிரிகின்ற ஒரு சூழ்நிலை, பிரிந்தே விட்ட ஒரு சூழ்நிலை சமீப காலமாக சந்தித்து வந்தீர்கள். இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாயிலும் பெண்களாயிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அனுசரித்து போகணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நாம் யார் யாருக்கோ விட்டு கொடுத்துட்டு போகிறோம் வாழ்க்கையில், இல்லையா? வாழ்க்கையில் பொது வாழ்க்கை ஏன் மனைவிக்கிட்ட விட்டு கொடுக்கக்கூடாது, ஏன் கணவன்கிட்ட விட்டு கொடுக்கக்கூடாது? ஒரு பாட்டு ஒன்று இருக்குங்க, அரசனை பார்த்த பொண்ணுக்கு புருஷனை பார்த்தா பிடிக்காது, புருஷனை பற்றி தெரிஞ்சு அரசனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் புருஷனை நெஞ்சு மறக்காது. இது ஒரு அற்புதம், அற்புதம் என்றே சொல்வேன். இது பாடல் என்று எனக்கு மனசுக்கு தெரியல, இது சுக்கிரனுடைய அறிமுகம் என்றே சொல்வேன். இதுதான் வாழ்க்கை. தூரத்தில் இருக்கிற மாதிரி தூரத்துக்கு பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சி, ஆனால் நெருங்கி பார்த்தா தான் அது அதனுடைய அனுபவம் தெரியும். ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்றோம், சாப்பிட்டு மரியாதையாக வந்துடணும். சமையல்காரையை எட்டு பார்த்தீங்கன்னா தான் சாப்பிடுங்கிற ஆர்வமே போயிடும். அந்த மாதிரி தான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நலம் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி பகவான் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் ராகு பகவானுடைய யோக பலன்கள் அத்தனையுமே தடுத்து வந்தார் உங்கள் கர்மாவின் காரணமாக. இனி உங்கள் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்க போகிறார். கடகத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீட்டில் அஷ்டமத்து சனியாக அமர்கின்றார். இந்த 8ஆம் வீடு என்பது அஷ்டமஸ்தானம். அப்படி நீங்கள் சொல்கிறீங்களே சாமி, அள்ளி கொடுக்க போகிறாரு, 8ஆம் இடம் அஷ்டமத்து ஸ்தானமாச்சே. உண்மைதான். அஷ்டமஸ்தானத்தில் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய பிரிவுகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி வரும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பிரிவும் பிரச்சனையும் வருதுன்னா என்ன காரணம்? மன ரீதியாக உடல் ரீதியாக தவறான பாதையை நோக்கி நாம் நகருவோமானால் அஷ்டமத்து சனி நம்மை அல்லால வைத்து விடும். கண்ணீரில் கண்ணீர் மட்டுமல்ல, செந்நீரை தந்துவிடும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக, நான் அதை தான் சொல்கிறேன், இதுக்கெல்லாம் பரிகாரம் அது இதெல்லாம் கிடையாதுங்க. அஷ்டமத்து சனி வந்துடுச்சுலாம் பயப்படாதீங்க. மற்றவர்கள் வேணாலும் உங்களை பயன்படுத்தலாம், சோழி பிரசன்னம் பயன்படுத்தாது. தவறான மனிதர்கள், அந்த மனிதர்கள் தவறான பாதையில் போகிற பெண், தவறான பாதையில் இருக்கக்கூடிய ஆண், அவங்க தொடர்பு இருந்தால் நிறுத்திடுங்க. நல்ல வாழ்க்கை இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனசு தப்பான எண்ணத்தை நோக்கி போகும். நல்ல பார்த்தீங்கன்னா இந்திரன் கெட்டதும் சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே. ஆக அது காரணம் என்ன? ஒருத்தன் நல்லா இருப்பான், அரசியலில் மிக உன்னதமான நிலையில் இருப்பான், ஆன்மீகத்தில் அற்புதமாக இருப்பார். ஒரு தவறான தொடர்பின் காரணமாக பேர் புகழ் கெட்டு பரமபத பாம்பு கடித்த மாதிரி வாலில் வந்து விழுந்துருவாங்க. ஒருவன் அரசியலில் பொது வாழ்க்கையில் அது செல்வாதிபதியாக வரணும்னா எவ்வளோ கஷ்டம். ஒரு சின்ன அல்ப சந்தோஷம், ஆசைப்படுவது தப்பு இல்லை. அதீதமான ஆசையை தரக்கூடியவன் தான் ராகு. வீடு கட்டுறது பெருசு இல்லைங்க, ஆடம்பரமாக வீடு கட்டக்கூடாது. திருமணம் பண்ணுறது பெருசு இல்லைங்க, ரொம்ப எளிமையாக திருமணம் பண்ணிக்கணும். படிக்கிறது பெருசு இல்லை, தகுதிக்கு தெரிந்த படிப்பு. நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அதீதமான ஆசையை தூண்டக்கூடிய ஒரு நிலை இப்போ வரப்போகுது. இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காரணம், அஷ்டமத்து சனியில் வாழ்ந்தவனும் இருக்கின்றான், அஷ்டமத்து சனியில் கெட்டவனும் இருக்கிறான். ஆக என்னை பொறுத்தவரை கடகராசியை பொறுத்த வரைக்கும் பயப்படு, கொஞ்சம் கவனமாக. கடன் வாங்குறது தப்பு இல்லை, தேவையில்லாத கடன் வாங்குவது. பயணம் செய்வது தப்பு இல்லை, இரவு நேர பயணங்கள் செய்வது. அள்ளி கொடுப்பது தப்பு இல்லை. அதாவது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாலாம் பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா நாழி படி மாகாணிலாம் அளந்து போடுவாங்க. அளந்து போட்டதுலேருந்து அதுலேருந்து 2 அரிசி எடுத்து மாகாணியில் போட்டுக்குவோம். பார்த்தீங்களா, 2 அரிசினாலும் ஒரு எவ்வளோ பெரிய தாத்பரியம். இனி இவங்க வாழ்க்கையில் சேமிப்பாருங்க. நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அஷ்டம சனி காலத்தில் வரும். ஆனாலும் அந்த இழப்பை நீங்கள் ஈடுகட்ட வேண்டுமானால் மனசு, நான் திரும்ப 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 ஒன்று சொல்கிறேன், மன ரீதியாக தவறான பாதையை நோக்கி போகாமல் உங்கள் மனசையும் உடம்பையும் காத்திருப்பீங்க. ஆனால் அற்புதம். சரி, கவலைப்படாதீங்க. சாமி நான் தப்பு பண்ணிட்டேன் சாமி, மன ரீதியாக தவறு பண்ணிட்டேன், உடல் ரீதியாக தப்பு பண்ணிட்டேன், இனியாவது நான் திருந்தி வாழப்போகின்றேன் என்று நினைக்கின்றீர்களா? கவலைப்படாதீங்க. அந்த வாய்ப்பை செவ்வாய் தருகின்றார். ஒரு ஜோதிடத்தில் சொல்லுவாங்க, சனியும் செவ்வாயும் ஆகாது என்பார்கள். எப்போ ஆகாது? சில சூழ்நிலையில் ஆகாது. சில சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் என்னை பொறுத்தவரைக்கும் 8ஆம் வீட்டில் அஷ்டமத்து சனியாக அமர்கின்ற ஒரு காலகட்டத்தில் சனியும் செவ்வாயும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை சோழி பிரசனம் தரப்போகிறது. புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன், பூமிகாரகன், சகோதர சகோதரிகள் காரகன், இரத்தகாரகன் என்றெல்லாம் சொல்லுகின்ற அந்த செவ்வாய் துணை இருப்பதனால நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே தொழிலில் வாழ்க்கையில் நல்லது கெட்டதை புரிஞ்சிக்காமல் எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சுங்க.
எத்தனை இழப்புகளை சந்திச்சு நான் இருக்கிறேன் கவலைப்படாதுன்னு ஜாமீன் கையெழுத்து போட்டு நீங்கள் நடுத்தெருவில் நிற்பதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். நம்பி சொன்ன ரகசியத்தை நண்பன் வெளியிட்டதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். யாரிடமும் நெருங்கி பழகாமல் பழகுகின்ற விதத்தில் பழகுவீர்களானால் அஷ்டமத்து சனி ஒரு அற்புதம். ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். கடகத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் பெட்டியில் அஷ்டமத்து சனியாக அமர்கின்றதுனால நீங்கள் ரெண்டே ரெண்டு பரிகாரம் பண்ணுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தேவையில்லை தான். இருந்தாலும் மழை பெய்யுது கொடை வச்சுக்கிறோம் இல்லையா, வெயில் அடிக்குது காலில் செருப்பு போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி 5 தேங்காய் கொத்த மாலையை சனி பகவானுக்கு ஒவ்வொரு செவ்வாயும் நீங்கள் சனி மகா கணபதிக்கு அணிவித்து வருவீர்களானால் அஷ்டமத்து சனியிலிருந்து நாம் தப்பித்து விடலாம். அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம், பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பாதசனீஸ்வருடைய பாதத்தை வணங்கி நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணி தில தீபம் என்று சொல்லக்கூடிய 5 தீபங்களை மாதம் ஒரு முறை, மாதம் ஒரு வர்ற முதல் செவ்வாய்க்கிழமை அந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்வதனால் அஷ்டம சனியினுடைய பாதிப்பிலிருந்து முழுமையாக விடுதலை பெறுவீர்கள். நல்ல திருமண யோகம் கிடைக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல தன்மை கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்குகள் படிப்படியாக குறையும். 2.5 வருட காலம் சற்று கவனமாக பொறுமையாக இருந்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி 12 ராசி 27 நட்சத்திரத்தில் கடகராசிக்கு அற்புதமான அமையும்.